தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. முத்தழகு, முத்தழகு,
ஐ பைத்தியம்.
இறைவா, இரு கண்ணுல தெரியாத இந்த அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வந்த சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, பித்து பித்தமாக பேசுகின்றாளே, அவளுக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. அண்டவா, என் தங்கச்சி என்னாச்சு தெரியவில்லையே, என் தங்கைக்கு என்ன ஆனது தெரியவில்லையே. இறைவா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா, இப்படி பைத்தியம் பிடித்து போல அழுகின்றாரு. தங்கச்சி முத்தழகு, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் அதற்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
தங்கச்சி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா,
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி எங்க பாருங்க தங்கச்சி. அம்மா,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
என் தங்கச்சி பாருங்க அம்மா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. தங்கச்சி
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இது மண்ண தானாக வளர்ந்த பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா
ஆறடி கல்வி.
ஓ அடவா, இரு கண்ணுல தெரியாத அண்ணனுக்கு துணையாக இருந்த என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்துள்ள போல் பேசுகின்றாளே. என் தங்கைக்கு என்ன ஆனது தெரியவில்லையே. இரு கண்ணுல தெரியாத இந்த அண்ணன் என் தங்கச்சி எப்படி காப்பாற்றுவேன் ஐயா?
ஏ காத்து வந்துதான்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே,
ரசிகர்களே,
இந்த அழகான
ஒண்ணு
நமது அம்மாபாளையம் கிராமத்திலே
ஐயோ உன் சட்டி ஓட்டேக்குது.
அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் மகிழாடகோடி பிரம்மாண்ட நாயகி சக்தியின் சுரூபமாக விளங்கக்கூடிய மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா நாட்டாண்மைதாரர்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான வேளையில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா இப்போது பேசுவார்.
அன்பார்ந்த அம்மாபாளையம் கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நாளிலே நம்முடைய கிராமத்தில் இருந்திருக்கும் அம்மனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரியகுப்பம் கிராமம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் இந்த புனிதமான மேடையில் பாசம் தந்த பரிசு, பாசம் தந்த பரிசு, பார்வை தரும் முத்து மாரியம்மன் என்ற ஒரு அருமையான சமூக நாவல் நாடகம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தை அமைதியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கிராம பெரியோர்கள், ஆலய தர்மகர்த்தா, கடாச்சாரி, பெரிய கணம், மேட்டுக்குடிகள், கிராமவாசிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் 501 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த கிராமமும் கிராம மக்களும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்ற நலமாக வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் கலக்கல் பட்டிமன்ற குழு, இதே நம்முடைய பகுதியில் கலக்கல் பட்டிமன்ற குழு நடுவர் ஆலினால் ஜெகதீசன், ஆலினால் ஜெகதீசன் ஐயா அவர்கள் என்னுடைய கலைதேவி தமிழ்நாடு மின்சார துறையில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய உயர் பதவியில் வைக்கக்கூடிய ஜெய் ஐயா ஜெகதீசன் ஐயா அவர்கள் என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் 201 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகன் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
அடுத்ததாக சிறப்பான பைத்தியமாக நடித்துக் கொண்டிருக்கும் சோகக்கணல் அபி என்று சொல்லக்கூடிய அருமை தம்பியை பாராட்டி இதோ நமது கிராமத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பு அன்பு உள்ளம் கொண்ட தினகரன் என்று சொல்லக்கூடிய ஆர்விய நண்பர் ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான நல்ல நேரத்திலே அருகாமையில் இருக்கின்ற அரியப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த வேலு டிரைவர் ஐயா அவர்கள் இதோ இவருடைய நாடக மன்றத்தின் ஆசிரியரும் ஆறுமணி மாஸ்டரும் அருமை ஐயா நடராஜ ஐயாவை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இவருடைய கலதேவி நாடகமன்றம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.